உண்மையிலேயே பேய் என்ற நம்பிக்கை இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகம் முழுக்க இருக்கு. அதாவது ஒருவர் இறந்து போனா அவருடைய ஆவி வந்து உலகத்தை சுத்திட்டு இருக்கு அப்படின்றது எல்லாமே நம்புறாங்க. முக்கியமா நம்ம இந்தியாவில் வந்து இறந்தவங்களுக்கு வந்து படையலிட்டு அவங்களுக்கு பிடிச்ச உணவுப் பொருளோ அவங்க பிடிச்சமான பொருட்களை வந்து வச்சு படைப்பாங்க, சில காரியங்களை செய்வாங்க. இதனால வந்து அவர் அவருடைய ஆத்மா திருப்தி அடைஞ்சு போயிடும் அப்படின்றது நம்பிக்கை. அவங்கள வந்து திருப்தி படுத்துறதா நம்ம வந்து நம்புறோம். ஆய்வாளர்கள் இதுவரை இல்லைன்னு நிரூபிக்க முடியல, இருக்குன்னு சொல்ல முடியல. ஆனாலும் இதுல ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்றது மட்டும் வந்து உண்மை. ஏன்னா சில ஆய்வுகள் வந்து இன்னும் நடந்துட்டு தான் வந்திருக்குது. மனிதர்கள் போலவே ஆவிகளுக்கு தனி உலகம் இருக்கு, அவங்க வந்து அதோட வந்து வாழ்வாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. முக்கியமா இதை பத்தி மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சில கிராமங்கள்ல வந்து பயங்கரமா பேய் பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, பேய் பிடிச்சிருக்கு அப்படிம்பாங்க. அவங்க வந்து தனியா சுத்தினாலோ இல்லைன்னா வந்து இருட்டுல இருந்தாலோ தனியா வீட்டுல இருந்தாலோ வந்து திடீர்னு பயந்து அவங்களுக்கு பேய் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து உண்மையிலே கிடையாது, உண்மையிலே பேய் பிடிச்சது கிடையாது, அது ஒரு மனப்பிரமை. அந்த மனப்பிரமையில வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, உடல் வேறு மனம் வேறு அந்த மாதிரி வந்து பிரிஞ்சு மனம் வந்து மனக்குழப்பம் ஏற்பட்டு அவங்க வந்து மன ரீதியா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே நம்மளுடைய காது நம்முடைய செவி வந்து இருபதாயிரம் ஹெர்ட்ஸ்க்கு மேலவோ அல்ல இருபதுக்கு கீழே போனால் நம்மளுடைய காது கேட்காது. அதோடைய அதிர்வெண் தான் நமக்கு வந்து வரும். அது வந்து கன்வெர்ட் ஆகி நமக்கு பிரம்மையா தோணி நமக்கு ஒரு உருவமா தோணும். இதுதான் வந்து நம்ம வந்து பேய் பார்த்தோம் பிசாசு பார்த்தோம்னு சொல்றது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்தில் தான் வந்து இவங்களுக்கு பேய் பிடிச்சி போச்சு அப்படின்னு நம்ம பலவிதமா அவங்கள வந்து ஒரு குச்சால அடிக்கிறதும் கோவிலுக்கு கொண்டு போறதும் இது மாதிரி பலவிதமான விதங்கள் வந்து பண்றோம். ஆனா உண்மையிலேயே அவங்களுக்கு வந்து பேய் பிடிக்கிறது கிடையாது. மருத்துவர் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு திடீர்னு வந்து ஆக்ரோஷம் ஆகுறது, ஒரு திடீர்னு வந்து தன்னைத்தான் அவரே வந்து பேசிக்கிறது, ரொம்ப அமைதியா இருக்கிறது, இதெல்லாம் வந்து அவங்களோட செயல்பாடா இருக்கும். இது எல்லாமே மனநலம் சார்ந்த பிரச்சனை தான். இது மாதிரி வந்து ஒரு நிகழ்வு நடந்தா உடனடியாக மருத்துவத்தை காமிக்கணும். அவங்க வந்து மனநலம் சார்ந்த நிறைய விஷயங்களை வந்து சொல்லுவாங்க, நிறைய வந்து அவங்க ரெக்கவரி ஆகி கொண்டு வருவாங்க. அதே நேரத்தில் நம்ம கிராமங்கள்ல இந்த மாதிரி நிகழ்வு நடக்கும்போது திடீர்னு சாமி தோண்டி அந்த பேயை வந்து விரட்டுறாங்களே, இதெல்லாம் உண்மையா, உடனே சரியாகும் சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதுவும் உண்மைதான். ஏன்னா ஒரு நபர் மனக்குழப்பமான ஒரு நபரை வந்து உனக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவர் வந்து உண்மையிலேயே பேய் வந்து நமக்கு பிடிச்சிச்சு அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் அவர் வந்து இருப்பாரு. ஏன்னா அவர் முழுமையா வந்து தன்னை மறந்திருக்க மாட்டாரு. அவர் வந்து ஓரளவு அவர் நார்மலாவே இருந்திருப்பாரு. ஆனா அந்த நேரத்துல வந்து இவங்க வந்து பேய் பிசாசு அடிச்சிச்சு அப்படின்னு அவங்க வந்து குச்சி எடுத்து அடிக்கிறது, முடிய பிடிச்சி அடிக்கிறது அப்படின்னு பல விதங்கள் பண்ணும்போது அடிச்சு முடிச்ச பிறகு உனக்கு பேய் உன்னை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்களே வந்து அவங்களோட உணர்வு தன்னைத்தானே சரிப்படுத்திக்குது. அதாவது நமக்கு வந்து பேய் வந்து போயிடுச்சு அப்படின்னு அவங்களே நினைச்சுப்பாங்க. இதனாலதான் வந்து அவங்களுக்கு தற்சமயம் சரியாகுது. ஆனா இந்த பிரச்சனை வந்து தற்சமயம் தான், அடுத்தடுத்த நாட்கள்ல அது வந்து வந்துட்டே இருக்கும். அதனாலதான் வந்து இதை வீட்டிலே வந்து பேயின்னு பார்க்காம இதை வீட்டிலே வந்து வச்சிருக்காம உடனடியாக மருத்துவர் பார்த்தோம் அப்படின்னா அவங்க தகுந்த ஆலோசனை வந்து பண்ணுவாங்க. அதே போல கோயிலுக்கும் போறதும் சரி, கோயிலுக்கு போயிட்டு நம்ம வேண்டிக்கிறோம், அப்படி வேண்டிட்டாலும் மன திருப்தியா வந்து வேண்டிக்கிட்டு திரும்ப மருத்துவர்கிட்ட போயிட்டு தான் காமிக்கணும். அப்பதான் இதுக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா வந்து இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா வந்து மாறிடும் அப்படின்ற மாதிரி மருத்துவர்கள் சொல்றாங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.